ஹாய் மக்களே, welcome to செந்தமிழ் சீமான். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீட் தேர்வு எழுத போனப்போ என் மகள் போட்டிருந்த பர்தாவை கலட்டிட்டு உள்ளே வர சொன்னாங்க. அதனால் என் பொண்ணு உங்கள் நீட் தேர்வே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு நடிகர் அமீர் சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது கல்வியாண்டு மருத்துவ படிப்புகளில் சேர்றதுக்காக நீட் நுழைவுத் தேர்வு கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்துச்சு. நாடு முழுவதும் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு நகரங்களில் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி உள்பட பதிமூணு மொழிகளில் இந்த தேர்வு நடைபெற்றுச்சு. இதுவரை இல்லாத அளவாக இந்த வருஷம் இருபத்தி மூணு லட்சம் மாணவ மாணவியர்கள்லாம் நீட் எழுதுறதுக்காக விண்ணப்பிச்சிருந்தாங்க. இந்த நிலைமையில நீட் தேர்வு எழுத போனப்போ என் மகள் போட்டிருந்த பர்தாவை கழட்டிட்டு உள்ளே வர சொன்னாங்க. ஆனால் என் பொண்ணு உங்கள் நீட் தேர்வே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு நடிகர் அமீர் சொல்லியிருந்தார். உயிர் தமிழுக்கு அப்படின்ற திரைப்படத்தை பார்த்ததுக்கப்புறமா நடி நடிகர் அமீர் மற்றும் சீமான் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. அப்போது அமீர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய பொண்ணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீட் தேர்வு எழுத போனாங்க. நான் அதை எந்த செய்தி சேனல்கள்லையும் சொல்லலை. நீட் தேர்வு எழுத போனப்போ என் மகள் போட்டிருந்த பர்தாவை கலட்டிட்டு உள்ளே வர சொன்னாங்க. என் பொண்ணு உங்கள் நீட் தேர்வே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துருச்சு. ஏன்னா ஆடை, தோடு, செயின்களில் விட்டு வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறது மாணவர்களோட மனநிலையை பாதிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ பேசிய சீமான், ரெண்டு மாணவர்கள் நீட் தேர்வு எழுதுறாங்க. ஒருத்தர் தோல்வி அடைந்துடுறாரு, ஒருத்தர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. நீட் தேர்வில் வெற்றி பெற்றவர் அரசு நடத்தும் தேர்வில் ஆயிரத்தி இரநூறுக்கு எட்நூறு மதிப்பெண் பெறுகிறார். ஆனால் நீட் தேர்வில் தோல்வியுற்றவங்க ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மதிப்பெண் எடுக்கிறாங்க. ஆனால் இப்போது நீட்டில் தோத்ததுனால ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது மார்க் எடுத்தவரை நீங்கள் மருத்துவம் படிக்க தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்புறம் எதுக்கு ப்ளஸ் டூ தேர்வு? அதை தூக்கிடுங்க. நேரடியாக நீட் தேர்வு வைக்கலாம் இல்லையா? எதுக்கு ப்ளஸ் டூ மதிப்பெண்? நேரடியாக நீட்டுக்கான கோச்சிங்கை மட்டும் வச்சுருங்க. சரி, அப்படியே நீட் தேர்வில் பாஸ் ஆகி வந்தால் எனக்கு பாடம் எடுக்கிற பேராசிரியர் யாராக இருக்காங்க? அவங்களும் நீட் எழுதி வந்தவங்க கிடையாது, பழைய பேராசிரியர்கள் தான் இருக்காங்க. பாடத்திட்டத்தில் ஏதாவது மாற்றம் இருக்கான்னு கேட்டால் அதுவும் கிடையாது, அதே பாடத்திட்டம் தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது அப்புறம் எப்படி தரமான மருத்துவம் கிடைக்கும்? தரமான மருத்துவரை நீங்கள் எப்படி உருவாக்குவீங்க? நீட்டையே தனியார் நிறுவனம் தான் நடத்திட்டு இருக்கு, அதையும் அமெரிக்க நிறுவனம் தான் நடத்துது. பரீட்சை நடத்துகிறதும் அமெரிக்க நிறுவனம், கோச்சிங் கொடுக்கறது தனியார் நிறுவனம் தான். இதை நீங்கள் தான் கேட்கணும் அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லியிருந்தாரு. நீட் தேர்வு போலி மருத்துவரை தான் உருவாக்குது. தரமான மருத்துவர் உருவாக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறப்போ எதுக்காக அந்த தேர்வு வெளிநாட்டு நிறுவனம் நடத்தணும்? அதுக்கு என்ன அவசியம் வந்துச்சு? இதுவே வட மாநிலங்களில் எங்கேயாவது தோடை கலட்டிட்டு மூக்குத்தியை கலட்டிட்டு துப்ப, ஆனால் இங்கே தமிழ்நாட்டு மாணவர்களை தான் தோடுகளை கலட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. வாக்கு எந்திரத்தில் குளறுபடி வராது அப்படின்னு சொல்கிற நீங்கள் தான் நீட் தேர்வில் பிட்டு கொண்டு வந்துடுவாங்க அப்படின்றதுக்காக மூக்குத்தி, கம்மல், துப்பட்டா, செயினெல்லாம் கலட்ட சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சீமான் பேசி முடிச்சிருந்தாரு. ஓகே மக்களே, இதே மாதிரி சீமானை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.